மன்னாரில் போதைப்பொருள் விற்பனையுடன் தொடர்புடைய 9 கோடியே 30 லட்சம் ரூபாய் சொத்துக்கள் முடக்கம். போலீஸ் அதிரடிப்படை இணைந்து நடவடிக்கை. போலீஸ் மா அதிபரின் பணிப்புரைக்கு அமைவாக நாடளாவிய ரீதியில் மேற்கொள்ளப்பட்டு வரும் யுக்திய தேடுதல் நடவடிக்கையின் கீழ் குற்றப்புலனாய்வு பிரிவின் கீழ் பணிக்கப்பட்ட விசாரணைக்கு அமைவாக சட்டவிரோத சொத்துக்களை விசாரணை பிரிவினரால் முன்னெடுக்கப்பட்ட விசாரணையின் அடிப்படையில் சந்தேக நபர் ஒருவரின் 9 கோடியே 30 லட்சம் பெறுமதியான சொத்துக்கள் இன்றைய தினம் வியாழக்கிழமை முடக்கப்பட்டுள்ளது. MANNAR தலைமன்னார் பகுதியைச் சேர்ந்த 43 வயதான சந்தேக நபர் ஒருவருக்கு சொந்தமான 2 வீடுகள், சொகுசு வாகனம் உள்ளிட்டதாக 9 கோடியே 30 லட்சம் ரூபாய் பெறுமதியான பொருட்களை மேற்படி நீதிமன்ற அனுமதியுடன் முடக்கப்பட்டுள்ளது. குறித்த சந்தேக நபர் 2002ஆம் ஆண்டு அரச வீட்டு திட்டம் ஒன்றை பெற்று 2 படகுகளை வைத்து சாதாரண குடும்பமாக வாழ்ந்து வந்த நிலையில் 2019ற்கு பின்னர் குறிப்பிட்ட காலத்திற்கு பல கோடி சொத்துக்களை சேர்த்துள்ளார். அதன் அடிப்படையில் குற்றப்புலனாய்வு பிரிவின் கீழ் இயங்கும் சொத்துக்கள் முடக்கம் பிரிவினர் கடந்த 2 வருடங்களாக மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் அடிப்படையில் இன்று நீதிமன்ற அனுமதியை பெற்று வவுனியா பிரதி போலீஸ் மா அத்தியட்சர் சந்திரபாலன் தலைமையில் கொழும்பு குற்றப்புலனாய்வு பிரிவின் சட்ட விரோத விசாரணை பிரிவு போலீஸ் அதிகாரிகளால் தற்காலிகமாக இன்றிலிருந்து 7 தினங்களுக்கு சந்தேக நபரின் சின்னக்கடையில் காணப்படுகின்ற கடை தொகுதியுடன் கூடிய வீடு ஒன்றும் தலைமன்னார் பகுதியில் உள்ள விசாலமான வீடு, சொகுசு வாகனம் ஒன்றும் முடக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் சந்தேக நபர் மேலதிக விசாரணைகளுக்காக MANNAR போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளதுடன் இதனைத் தொடர்ந்து உயர் நீதிமன்றத்தின் அனுமதியுடன் சொத்துக்களை அரச உடைமையாக்கும் செயற்பாட்டை மேற்கொள்ளும் நடவடிக்கை போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர். வடக்கில் சட்டவிரோதமாக சம்பாதித்த சொத்துக்கள் முடக்கப்பட்டுள்ளமை இதுவே முதல் முறையாகவும் இதுபோன்று சட்டவிரோதமான சொத்துக்கள் ஈட்டக்கூடிய நபர்கள் தொடர்பில் விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.